கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1175 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119 105 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அநேகர் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் இருளை விரும்புகிறார்கள். நீங்கள் உலகபூர்வமாக பார்த்தீர்களானால் ரோட்டோர ஹோட்டல்கள், ரோட்டோர கடைகள், பஜார்களில் உள்ள சில சிறிய ஹோட்டல்கள், கடைகள் எல்லாம் மின்னொளியிலே, மின் வெளிச்சத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கும். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள், 5 ஸ்டார் 7 ஸ்டார் என்று சொல்லப்படுகிற ஹோட்டல்களிலே உணவருந்துகிற இடத்தை போய் பார்த்தோமானால் வெளிச்சம் குறைவாயிருக்கும். நம் கண்கூடாக பார்க்க முடியும். எங்கே வெளிச்சம் குறைவாய் இருக்கிறதோ அங்கே தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்கே வெளிச்சம் அதிகமாய் இருக்கிறதோ அங்கே தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சின்ன வாய்ப்பை தேவன் தருவார். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை இல்லாவிட்டால் அவனுடைய பாதை இருளாக மாறிவிடும். ஆண்டவருடைய வார்த்தை தான் அவனை வழிகாட்டுகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள். இதை மறந்துவிட வேண்டாம்.
இன்றைக்கும் என் வாழ்க்கையிலே வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லையே, மனிதர்கள் இல்லையே என்று கலங்கி நிற்கிற சகோதரனே, சகோதரியே, உனக்காகத்தான் இந்த வார்த்தை உன்னை தேடி வருகிறது. தேவனுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையிலே உன்னை சரியான பாதையிலே நடத்தும், உன் குடும்பத்தை சரியான பாதையிலே நடத்தும், உன் தொழிலை, உன் வியாபாரத்தை, உன் வேலையை சரியான பாதையிலே நடத்துவதற்கு தேவனுடைய வார்த்தைகள் உன் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர்வதற்கு தேவனுடைய வார்த்தைகள் அவசியம். ஒரு மனிதன் உணர்வடைவதற்கு தேவனுடைய வார்த்தைகள் அவசியம். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு கை கொண்டு நடந்து பாருங்கள். அவைகள் உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தங்கள் வாழ்க்கையில வழி தெரியாமல் திகைத்து வழி தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கைக்கு உம்முடைய வசனம் தீபமும் வெளிச்சமுமாய் இருக்கட்டும் ஐயா. உம்முடைய வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கை பாதையின் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவதற்கு உதவி செய்யட்டும். உம்முடைய வார்த்தைகளை நம்புகிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் தான் ஜனங்களை பார்த்து நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தீர். அதே போல இன்றைக்கும் இருளிலே யார் யார் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய வெளிச்சத்தில் நடக்கும்படியாய் உம்முடைய வேத வசனங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்யட்டும். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு நடந்து வாழட்டும். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கையில் உயர்வை கொண்டு வரும் என்பதை அவர்கள் நம்பட்டும், விசுவாசிக்கட்டும். கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் நிச்சயம் இருக்கும். ஒரு மனிதனை உணர்வடைய செய்யும், உயர்வடைய செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.